இந்த ஸ்கூல் கிடைக்கிற சாப்பாட்டுக்காக தான் ஸ்கூலுக்கு போன தவிர படிப்புக்கும் எனக்கும் துளி கூட சம்பந்தம் இல்லை. சாப்பாடு கிடைச்சா போதும், அந்த சாப்பாட்டு அந்த தான் எங்களுக்கு தரிசனமாக இருந்தது, அதுதான் எங்களுக்கு உணர்வாக இருந்தது. அந்த சாப்பாட்டுக்காக தான் ஸ்கூலுக்கு போன படிப்புல எந்த கவனம் செலுத்த முடியவில்லை. ஒன்னாவதுல இருந்து நாலாவது, அஞ்சாவது, ஆறாவது, ஏழாவது வரையும் போயிட்டேன். என்னுடைய சொந்த பெயர் சேகர் என்ற பெயர் எழுத தெரியாது. மரமண்டையாக ஒன்றுக்கு ஒரு பைத்தியம் போல் ஆகிவிட்டேன். ஏழாவது எட்டு ஏழாவது எட்டாவது தான் என் பேரை எழுது, சேகர் என்ற ஒரு பேர் எழுதுறதுக்கு அவ்வளோ. அதனால டீச்சர் சொல்லுவாங்க, டேய் அவங்களாவது ஏறு விழுதாவது போச்சுக்குவாங்க, எப்படா பிழைக்க போற? ஆனால் என்னால் முடியவில்லை, படிக்க முடியவில்லை. அவன் வேறு வழி இல்லாம என்ன பண்ணாங்க, படிச்சாலும் படிக்கலாலும் பாஸ் பண்ணி விட்டாங்க. பத்தாவது வரையும் போயிட்டேன், என்ன எழுதுறதுன்னு தெரியாது, ஏதோ ஒண்ணு எழுதுனேன். ஆறு சப்ஜெக்ட்ல எனக்கு மொத்தம் சேர்த்து முப்பத்தி ஏழு மார்க் போட்டாங்க. முப்பத்தி ஏழு மார்க் முப்பத்தி ஏழு மார்க் போட்ட உடனே நான் ஃபெயில் ஆயிட்டேன். ஃபெயில் ஆனேன், முப்பத்தி ஏழு மார்க் வாங்கணும், ஒரே சந்தோஷம், எனக்கும் மார்க் போட்டுக்கிறாங்கன்னு சொல்லி. இந்த நிலைமையில் என் அப்பா போதையிலே பொது கிணறு ஒன்று இருந்தது. அந்த பொது கிணறில் விழுந்து அவர் மரித்து போய்விட்டார். என்னுடைய தாயார் ரெண்டு வருஷம் இருந்தார்கள். வருத்தம் வந்தது வறுமையிலே, வறுமை நிமித்தமாக அவர்களும் மரித்து போய்விட்டார்கள். உண்மையை சொல்றேன், தெருக்களிலும் திணைகளிலும் படுத்து பசியின் கொடுமையினாலே சினிமா பாடல்களை பாடிக்கொண்டு சோகமான பாடல்களை பாடிக்கொண்டு அழுது கொண்டிருப்பேன். யாராவது கடைக்கு போசனா கூடோ கஞ்சி கொடுப்பாங்க, அதெல்லாம் சாப்பிட்டு புளிய இலைகளை சாப்பிட்டு புளியங்காய்களை சாப்பிட்டு பசியின் கொடுமையில் வேதனையா இருப்பேன். ஊரார் மத்தியிலே நான் மதுபான பாடலை போலானேன். எல்லாருக்கும் அவமான சின்னமாக மாறினேன். தரையில கொட்டுவார்கள். நிறைய பேர் சொல்லுவாங்க, டேய் ட்ரெயின்ல போய் பிச்சை எடுத்தவங்க நிறைய பேர் உனக்கு பிச்சை போடுவாங்க. இப்படி அவமான சின்னமாக மாறினேன். எல்லாருக்கும் மத்தியில அவமான சின்னமாக. தாவீது சொல்வது போல எல்லாருக்கும் எல்லாரும் மறக்கப்பட்டேன், சகோதர மத்தியில் வெறுக்கப்பட்டேன், சமுதாயத்தில் புறக்கணிக்கப்பட்டேன், வாழ தகுதி இல்லாதவன் என்று புறக்கணிக்கப்பட்டேன். நான் ஒரு ஹோட்டல்ல போய் வேலை செஞ்சேன். கையை தட்டு கழுவுற வேலை, கைகள் எல்லாம் புண்களாக மாறிவிட்டது. அந்த வேலை செய்ய முடியவில்லை. என் வாழ்க்கையில் ரொம்ப சோதனைகள், வேதனை மேல் வேதனை. தங்குவதற்கு இடம், அதாவது என்ன அப்பா இல்ல அம்மா இல்ல, சாப்பாட்டுக்கு வழி இல்லை, நான் என்ன செய்யறது ஒன்றும் புரியல. சாவை தவிர வேறு வழி இல்லை என்று சொல்லி கிராமப்புறத்தில் வயல்வெளி பக்கமாய் போய் அழுது கொண்டிருக்கிறேன். கடவுள் யார் ஐயா? கடவுள் ஒருத்தர் இருந்தா ஏன் நான் இவ்வளவு கஷ்டப்படுறேன்? கடவுள் இல்லை. என் உள்ள சொன்னது கடவுள் இருக்கிறார் சொல். யார் அந்த கடவுள்? என்னை எனக்கு உதவி செய்யும், எனக்கு உதவி செய்ய நான் சாக போறேன். இப்படி புலம்பி அழுது கொண்டிருக்கிறேன். வேதம் என்ன சொல்லுகிறது? கூப்பிடுகிற காக்கை குஞ்சுகளுக்கும் அவர் ஆகாரத்தை கொடுக்கிறாரா? அவர் கவனிக்கிற எல்லா ஜீவனுடைய கண்களும் அவரை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறதா? அவர் கொடுக்க அவைகள் வாங்கிக் கொள்ளும் என்று வேத சங்கீதத்தில் வாசிக்கிறோம். இந்த ஏழை அவரை கூப்பிட்டேன், கடவுள்னு கூப்பிட்டேன். ஆனா என் குரல பரலோகத்தின் தெய்வம் கேட்டு ஒரு ஆடு மேய்க்கிற சகோதரர் மூலமாக இயேசு கிறிஸ்துவுடைய சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டது. அல்லேலூயா. சுவிசேஷம் என்பது சாதாரண நினைக்கிறேன். இயேசு பத்தி சொல்றது நீ சாதாரண, அது வெளிச்சங்க.
அந்த வெளிச்சம் அவர்களை சந்திக்காம விடாது. ஆமென் சொல்லுங்களேன். சுவிசேஷம் என்பது வலிமையானது. ஆமென் சொல்லுங்களேன். சுவிசேஷம் என்பது வலிமையானது, வலிமை மிக்கது. என் இருளை வெளிச்சமாய் மாற்றினது. ஆமென். நம்பிக்கை வாசல் உருவானது. என்னை தெளிவுள்ளவனாய் கர்த்தர் மாற்றினார், அறிவுள்ளவனாய் மாற்றினார், திறமை உள்ளவனாய் மாற்றினார். ஆண்டவர் என்னை ரட்சித்ததுனால ஆண்டவர் மேல் தாகம் கொண்டேன். பசி என் தேவையை விட இயேசுதான் என் தேவையாக மாறிவிட்டது. ஆண்டவர் மேல் தாகம் கொண்டேன், ஞானஸ்நானம் எடுத்தேன். ஆண்டவருக்காக பாடிய சினிமா பாடலை பாடிக்கொண்டுதான் ஆண்டவரை பாடுவதே எனக்கு தாவீதை போல பைத்தியமாய் பாடினேன். தேவனை துதித்தேன், மகிமைப்படுத்தினேன். ஒரு குறிப்பிட்ட நாட்கள் வந்தபோது வேதாகம கல்லூரியில் நான் சேர வேண்டும் என்று நினைத்த போது அவங்க சொன்னாங்க, தம்பி நீ பத்தாவது முப்பத்தி ஏழு மார்க் வாங்கிற, இந்த வேதாகம கல்லூரியில் உன்னை சேர்த்துக் கொள்ள மாட்டார்கள், நீ எல்லாம் படிப்பு அறிவில்லாதவன், நீ திறமை இல்லாதவன், தயவு செய்து போய்விடு என்று சொல்லி என்னை நிராகரித்து விட்டார்கள். ஆனால் உலகம் நிராகரித்தாலும் வேதாகம கல்லூரி எங்களை நிராகரித்தாலும் நான் ஆராதிக்கிற தெய்வம் என்னை நிராகரிக்கவில்லை. ஆமென் சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. இயேசு அவர் என்னை காப்பாற்றினார். ஆமென் சொல்லுங்களேன். நான் அழுது கொண்டிருந்த ஆண்டவரே, என்னை யாரும் சேர்த்துக் கொள்ள மாட்டேங்கிறாங்க, ஆனா அவங்க ஊழியம் செய்ய எனக்கு ஆசைப்பா அப்படின்னு அழுது கொண்டிருந்த ஒரு நாள் ஆண்டவர் என்னோடு பேசினார். மகனே, உன்னை என்னுடைய ஊழியத்துக்கு நான் தெரிந்து கொண்டேன், நீ வரியான்னு கேட்ட பொழுது நான் சொன்னேன், ஆண்டவரே நான் திறமை இல்லாதவன், நான் முட்டாள், நான் படிப்பறிவு இல்லாதவன், நான் பலவீனமானவன், நான் ஒரு அனாதை என்று என்ன லிஸ்ட் எல்லாம் சொன்னேன். எல்லா லிஸ்டுக்கும் ஒரே ஒரு பதில் சொன்னாரு, எந்த மனுஷரையும் பிரகாசிக்கிற மெய்யான ஒளி நான் தான்ப்பா. நான் உன்னை ராஜாக்களுக்கு மத்தியிலும் பிரபுக்களுக்கு மத்தியிலும் உன்னை கொண்டு போய் தேசத்தின் கடைமுனை மட்டும் நான் கொண்டு போவேன் சொன்னார். ஹல்லேலூயா. என்னுடைய ஊழியத்தை நீ செய்யன்னு சொன்னார். ஒரு வேதாகமத்தையும் ஒரு பை பைபிளையும் ஒரு பேக் எடுத்துட்டு கிழிஞ்சு போனவன் ஒரு ஷர்ட் எடுத்துக்கிட்டு ஊர் ஊரா போய் இயேசு பத்தி சொல்ல ஆரம்பிச்சேன். ஆத்மாக்களை யாத்திரமா நாலு நாய்கள் லொல்லொல்லோன்னு கொலிக்குது. எதுக்கு தெரியுமா? நான் பைத்தியக்காரன் போல இருக்கிறதுனால நான் ஒரு பைத்தியம் நினைச்சு அதெல்லாம் கொலிக்குது. ஆனா சுவிசேஷத்தை அறிவித்தேன், பாடுகள் மத்தியிலும் சுவிசேஷத்தை அறிவித்தேன். என்னுடைய பொழுதுபோக்கு எல்லாம் என்ன தெரியுமா? கடவுளை துதிப்பது, தேவனை பாடுவது, என் ஆண்டவரை புகழ்ந்து பாடிக்கொண்டிருப்பேன். என் வாயை திறந்த பாட்டு வந்திருக்கும். ஆமென். ஹல்லேலூயா. ரயில்வே ஸ்டேஷன்ல உட்கார்ந்து தனிமையில பாடிக்கொண்டிருப்பேன். ஒரு பக்கம் பசி என்னை வாட்டி கொண்டிருக்கும், இன்னொரு பக்கம் பிசாசு என்னோடு கூட போராடி கொண்டிருப்பான். உனக்கு எல்லாம் கைவிடுறான், நீ அனாதை, நீ அனாதைன்னு சொல்லுவான். அப்படி ஒரு நாள் நான் பயங்கரமா வேதனைப்பட்டு அழுது கொண்டிருக்கும் பொழுது பிசாசு சொன்னான், நீ செத்துரு, உனக்கு யாருமே இல்லை, நீ செத்துரு, அதோ ட்ரெயின் வருது, சீக்கிரமாய் போய் விழுந்து விடு. அப்பொழுது இந்த பாடல், என் பெலனாகிய கர்த்தாவே, நான் உம்மையே நம்பி உள்ளேன், நான் கைவிடப்படுவதில்லை. என் பெலனாகிய கர்த்தாவே, நான் உம்மையே நம்பி உள்ளேன், நான் கைவிடப்படுவதில்லை. என் கால்கள் சறுக்கும் போதெல்லாம் தாங்குதையா உம் கிருபை. என் கால்கள் சறுக்கும் போதெல்லாம் தாங்குதையா உம் கிருபை. நான் அழுது புலம்போ நேரமெல்லாம், அழுது புலம்போ நேரமெல்லாம் அணைக்குதையா உம் கிருபை, என்ன அணைக்குதையா உம் கிருபை. ஓ பெலனாகிய கர்த்தாவே, நான் உம்மையே நம்பியுள்ளேன், நான் கைவிடப்படுவதில்லை, நாங்கள் கைவிடப்படுவதில்லை. என் கால்கள் சறுக்கும் போதெல்லாம் தாங்குதையா உம் கிருபை. என் கால்கள் சறுக்கும் போதெல்லாம் தாங்குதையா உம் கிருபை. நான் அழுது புலம்போ நேரமெல்லாம், நான் அழுது புலம்போ நேரமெல்லாம் அணைக்குதையா உம் கிருபை. என் பெலனாகிய கர்த்தாவே, நான் உம்மையை நம்பியுள்ளேன், நான் கைவிடப்படுவதில்லை. ஆமென். இப்படி ஒரு சோகமா வரும்போது ஒரு பாட்டு வந்துடும். ஆமென். கண்ணீர்ல மூழ்கி இருக்கும் பொழுது ஒரு பாட்டு வந்து டீ போடுப்பா. கண்ணீரில மூழ்கி இருந்தோமே, எங்களை களிப்பாக மாற்றினீரையா, களிப்பாக மாற்றினீரையா. பாடுவோம். பாலைவனமாயிருந்த எங்களை சோலைவனமாய் மாற்றினீரையா. ஓ, பாலைவனமாயிருந்த எங்களை சோலைவனமாய் மாற்றினீரையா. ஆமென். ஒவ்வொரு பாடலும் அமேசிங் கிரேஸ். ஆமென். இப்படி பாட்டை கொடுத்துட்டே இருப்பார். ஒரு பாட்டு வந்ததுன்னா சோகம்லாம் போயிடும், பசியெல்லாம் தீந்துரும். கடைசி எலும்பும் தோலுமா போயிட்டேன். யாரும் என்னை ஏற்றுக்கொள்ளல, என்னை ஊழியக்காரனை யாரும் அங்கீகரிக்கல, எல்லாரும் செத்தவனை போல முழுமையாய் மறக்கப்பட்டு எலும்பும் தோலுமாய் மாறிவிட்டேன். சாவின் உச்சக்கட்டத்துக்கு போய்விட்டேன். ஒரு தெரிந்தவருடைய வீட்டுக்கு போய் அங்கே இருந்தபோது மயங்கி கீழே விழுந்து விட்டேன். அவர் சொன்னார், இவர் இன்றைக்கு நாளைக்கு செத்து விடுவார், இவருடைய பாடி யார் அடக்கம் பண்ணுவார், இவரை எழுப்பி அனுப்பிவிடுங்கள். பதினைஞ்சு ரூபாய் கொடுத்து இருபது ரூபாய் இருபது ரூபாய் கொடுத்து என்னை அனுப்பிவிட்டார். எங்கேயாவது போய்விடு. ஒரு சர்ச்சை வாசல்ல படுத்துக்கிட்டு தேம்பி தேம்பி அழுகிறேன். இந்த உலகத்துல நேசிக்கிறதுக்கு யாரும் இல்லையா, யாருமே இல்லையப்பா. அப்பொழுது அழுது கொண்டிருக்கும் பொழுதுதான் இந்த பாடலை கற்றுக் கொடுத்தார். ஏ மைனர்ப்பா. உறவுகள் இல்லையே, நீரின்றி யாருண்டு நாதா, நீரே என் தஞ்சமல்லோ, நீரே என் தஞ்சமல்லோ, யாருண்டு நாதா என்னை விசாரிக்க, யாருண்டு நாதா என்னை விசாரிக்க. பாடுவோம். உறவுகள் இல்லையே, நீரின்றி யாருண்டு நாதா, நீரே என் தஞ்சமல்லோ, நீரே என் தஞ்சமல்லோ. ஆமென். எல்லாம் யூடியூப்ல இருக்கிற நம்ம சாங்கை கேளுங்க, ரொம்ப ஆசீர்வதிக்கப்படுவீங்க. இந்த பாடலை பாடிட்டு அழுதுட்டே இருக்கிறேன். ஆண்டவரை பார்த்து சொன்னேன், இதுக்கு மேல நான் வாழ விரும்பலப்பா, என்னால் முடிஞ்ச ஊழியத்தை நான் செஞ்சுட்டேன், என் ஜீவனை எடுத்துருங்கப்பா அப்படின்னு ஒப்பு கொடுத்தேன். அப்பொழுதுதான் ஆண்டவர் பேசுறாரு, உன் கிரியை நான் அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்சம் பலன் இருந்து என் நாமத்தை நீ மறுதலிக்காம என் வசனத்தை நீ கை கொண்டபடினால் இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பதாக வைக்கிறேன், ஒருவரும் அதை பூட்ட மாட்டான். அல்லேலூயா. ஆமென். நாட்கள் வந்தது, அவருடைய கரத்துல ஆண்டவர் எடுக்க ஆரம்பித்தார். உண்மை சொல்றேன், எந்த மனுஷன் என்ன தூக்கல, ஆண்டவரே தாவீதை எப்படி ஆண்டவர் தூக்கினாரோ அவர் என்னை தூக்கி எடுத்தார். ஆமென் சொல்லுங்களேன். பாடல்களை கர்த்தர் நூற்றுக்கணக்கான பாடல்களை கர்த்தர் கொடுத்தார். ஆமென் சொல்லுங்க. நிறைய சாட்சிகள் இருக்கிறது. பல உபத்திரவங்கள் வந்தது. ரெண்டு பிள்ளைகளை இழந்து போனேன். என்னுடைய சரீரத்துல கீழே விழுந்த ஸ்பைனல் கார்டு முதுகு தண்டு உடைந்து டிஸ்கெல்லாம் குழம்பி போச்சு. அவ்வளவு பாடுகள், பல பாடுகள் வந்த போதும், என்ன துன்பங்கள் வந்த போதும் ஆண்டவருக்காக வாழும்படியாக கர்த்தர் எனக்கு பலனை கொடுத்தார். ஆமென். அல்லேலூயா. நிறைய சாட்சிகள் இது சொல்ல நேரம் இல்லை. அவ்வளவு பாடுகள், அந்த பாடுகள் மத்தியிலும் தேவனை மாத்திரம் சார்ந்து வாழ்ந்ததுனால ஆண்டவர் இன்னைக்கு உலகம் முழுவதிலும் கர்த்தர் கொண்டு போய் அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறார். பேச தெரியாத அந்த பேதையை பேச வைத்தார், பாட வைத்தார். ஆமென். பெரிய எந்த பைபிள் காலேஜில் என்ன சேர்த்துக்கலையோ அதே பைபிள் காலேஜில் டீச் பண்ற அளவுக்கு ஆண்டவர் ஞானத்தை விவேகத்தை கற்றுக் கொடுத்தார். ஆமென் சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. அதே மதுரையிலே அந்த பைபிள் காலேஜினுடைய எல்லா இடத்திலும் போய் ஆண்டவருடைய வல்லமையுள்ள நாமத்தை உயர்த்தும்படியாக ஆண்டவர் கிரு- கிருபை செய்தார். இன்னைக்கு பெரிய பெரிய லீடர்ஸ் எல்லாம் கூப்பிடுறாங்க, எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க பாஸ்டர், எங்களுக்கு ஒரு டேட்டை கொடுங்க. ஹல்லேலூயா. நாளைக்கு கூட சர்ச் முடிச்சுட்டு உடனே ப- ப- ரெண்டரை மணிக்கு ஃபிளைட். ஹல்லேலூயா. அங்க போனோம். அங்க பாஸ்டர்ஸ் மீட்டிங் மதுரை இதுல பெங்களூர்ல ரெண்டு நாள் மூணு நாள் மீட்டிங் அங்க. ஹல்லேலூயா. கர்த்தர் இன்னைக்கு தேசங்கள் முழுவதும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்.
அன்பு சகோதர சகோதரிகளே, ஒரு பாட்டு கூட தமிழ்ல எழுத கிராமர் தெரியாத இருந்த எனக்கு நூற்றுக்கணக்கான பாடல்களை கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு பாடல்களும் பதினஞ்சு பதினஞ்சு மில்லியன், பத்து மில்லியன், அஞ்சு மில்லியன் மக்கள், நிறைய மக்கள் பாடி இன்னைக்கு ஆறுதல் பெறுகிறார்கள். ஆந்திரா மாத்திரமல்ல, கர்நாடகா மாத்திரமல்ல, ஹிந்தி மக்கள் நாமே இந்த பாடல் மூலமாய் ஆசீர்வதிக்கப்படுறாங்க, அநேகர் தேற்றப்படுறாங்க. நான் ஒண்ணு சொல்றேன், இயேசு எந்த மனுஷனையும் உயர்த்த முடியும், எந்த மனுஷனையும் ஆசீர்வதிக்க, அதுக்கு உண்மையான சாட்சியாக ஆண்டவர் நிறுத்திருக்கிறார். ஹல்லேலூயா சொல்லுங்களேன். யாரு இன்னைக்கு பெரிய பெரிய லீடர்ஸ், சில வேளை முதலமைச்சர்லாம் ஒரு பிளைட் உட்காந்து அவங்க பக்கத்துல நம்ம உட்காந்து போறாங்க. ஹல்லேலூயா சொல்லுங்களேன். ஆண்டவர் ஆச்சரியமா நானா போயிட்டு ஐயா ஐயா கையை தூக்கி அவரை பண்ண மாட்டான். எந்த ராஜாக்கள் உதிக்கிற வெளிச்சத்துல வரணும். ஆமே சொல்லுங்களேன். யாருக்கு நம்ம மயங்கி போக கூடாது, அவங்க தான் நம்ம இடத்துல வரணும். ஹல்லேலூயா சொல்லுவோமா? ஆமென். இன்னைக்கு ராஜாக்களுக்கு மத்தியிலும் பிரபுக்களுக்கு மத்தியிலும் உட்கார வச்சு அழகு பார்த்து கொண்டிருக்கிற பரலோக தெய்வம் இயேசு எவனையும் கைவிட மாட்டார், எவரையும் வெறுக்க மாட்டார். இந்த ஏழைக்கு இறங்கின தெய்வம் உங்களுக்கும் இறங்குவார். ஆமென் சொல்லுங்களேன். உண்மையை சொல்றேன், இன்னைக்கு எல்லா நாட்டையும் கூப்பிடுறாங்க, எல்லா நாட்டுக்கும் போக முடியல. போனவங்க எல்லா சபையும் பார்க்கணும், அதனால அதனால போகிறது இல்லை. நான் வந்தேன்னா ரெண்டு நாள் மூணு நாள் தான் இருப்பேன். நீங்க நிறைய பேர் மாச கணக்குல இருக்கிறாங்க, வருஷ கணக்குல அங்கேயே இருந்துடுறாங்க, அங்கேயே இருந்து அங்கேயே கூட வீடு கட்டுறாங்க. ஊழியத்தை அப்படி இல்லை, நமக்கு என்ன ஊழியத்தை கொடுத்தா அந்த ஊழியத்தை உத்தமமா நிறைவேற்றணும். ஹல்லேலூயா சொல்லுங்களேன். பணம் அல்ல. ஹல்லேலூயா சொல்ல, கர்த்தர் கொடுத்த ஊழியத்தை உத்தமமாய் நிறைவேற்ற வேண்டும். ஆமென் சொல்லுவோமா? எனக்கு எல்லா இடத்திலும் வாய்ப்புகள் வந்து கொண்டிருக்கிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். சரீரத்தில் நான் பகிரங்கமான ஊழியங்கள் செய்கிறதுனால சத்துரு என் மேல எரிச்சல் கொண்டு எத்தனையோ போராட்டங்கள் வந்தது, எத்தனையோ உபத்திரங்கள், எத்தனை முறை போன போன வருஷம் ரெண்டு வருஷம் முன்னாடி போன வருஷம் தானே ஹார்ட் அட்டாக் வந்து கோமா வந்து ரொம்ப சீரியஸா போயிட்டேன். அதிலிருந்து கர்த்தர் விடுதலை கொடுத்தார். இன்னைக்கு ஆண்டவர் எல்லா தீங்கிலிருந்து விடுதலை கொடுத்து ஆண்டவர் இன்னைக்கு இந்த எளிமையும் சிறுமையும் ஆனவனை கர்த்தர் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். உங்களையும் பயன்படுத்துவார். உங்களை எல்லாரையும் பயன்படுத்துவதா அப்பாவுடைய நோக்கம். ஆனா அவருக்காக நீங்க உண்மையா இருந்தா, உத்தமமா இருந்தா, எந்த மனுஷனையும் பிரகாசிக்கிற மெய்யான ஒளி இயேசு. ஆமென். அவருக்கு ஒப்பு கொடுப்பீங்களா? ஒப்பு கொடுப்பீங்களா? எல்லா கையை உயர்த்தி சொல்லுங்க, வாழ்வே நீர் தான். எல்லாம் எழுந்து எழுந்திருப்போமா? எல்லாம் எழுந்து நிற்போமா? Thank you.